வணக்கம். மகாகவியின் புதிய ஆத்திசூடியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போன வாரம் கடவுள் வாழ்த்து பார்த்தோம். கடவுள் வாழ்த்துக்கு அப்புறம் பாரதி ஆரம்பிக்கிறான். நான் சொன்னது போல ஆத்திசூடி என்ற யாப்பு முறையிலே இது அகர வரிசையிலே, ஒரு மொழியினுடைய அகர வரிசை அதன்படி தான் போகும் இது. ஆகவே அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ என்று போய்கொண்டே இருக்கும். அதனால் அதுவும் நமக்கு ஒரு பக்கம் அதையும் பார்த்து கொண்டு வரலாம். தமிழில் வந்து அகர வரிசை எப்படி வருகிறது என்று இதில் பார்க்கலாம், அதையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆகவே முதல் அடி என்ன எழுதுகிறான் பாரதி? acham thavir. acham thavir. நம்ம எப்படி இதை பார்க்கணும்னா, இது தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். எனவே அந்த அந்த வழிமுறை என்னன்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல அந்த சொற்களுக்கான பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு விளக்கம் பார்க்க வேண்டும். அதன் பிறகு பாரதியிலிருந்து விளக்கம் பார்க்கலாம். அதன் பிறகு உலக அனுபவத்தையும் கொண்டு சேர்க்கலாம். அப்பதான் இதை நம்ம சரியாக புரிந்து கொள்ள முடியும். acham thavir என்று எழுதுகிறான் பாரதி. அச்சம் என்றால் என்ன பொருள்? அச்சம்னா தெரியும், பயம். உன்னை பார்த்து வந்து அச்சப்படுகிறதுன்னு சொல்கிறோம். அஞ்சுவது என்று சொல்லலாம். அஞ்சேல், அஞ்சுதல், அச்சம், இதெல்லாம் ஒரே பொருளை குறிக்கும், பயம். தவிர் என்றால் என்ன அர்த்தம்? தவிர் என்றால் அவாய்டு. சில நேரங்களில் ஆங்கிலத்தில் சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரியும். தவறு கிடையாது. அதாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமே ஒழிய எந்த லாங்குவேஜில் இப்படி சொன்னால் புரியுமா அப்படி சொன்னால் புரியுமான்னு இல்லை. 40 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்த காரணத்தினாலே என்னுடைய அக்கறையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எளிதாக புரிந்துக்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அச்சத்தை அழி, அச்சத்தை ஒழி, அச்சத்தை விட்டு விலகு, அச்சத்தை தூக்கி போடு, இப்படியெல்லாம் பாரதி எழுதலை. acham thavir என்று சொன்னான். அதுக்கு என்ன பொருள் என்பதையும் நாம் பார்க்கணும். அச்சம் என்றால் பயம், தவிர் என்றால் விலக்கு. ஏன் சொன்னான் என்றால், இதற்கு முந்தையதாக இருக்கக்கூடிய இவன் வாழ்த்தி போற்றி பாடிய இவன் பாடிய மூன்று முக்கியமான புலவர்களிலே ஒருவனான திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. எதுக்கு அச்சப்படணுமோ அதுக்கு அச்சப்படணும்ப்பா. நீ பாட்டுக்கு எதில் ஒரு ரோட்ல வந்து ஒரு பெரிய காளை மாடு ஓடி வருது, ஆஹா எனக்கு அச்சம் இல்லைன்னு இப்படி போய் நின்னா அது மேலே குத்திட்டு போயிட்டு என்ன ஆகும்? அச்சமில்லாத தன்மை என்பதிலே ஒரு அறிவார்ந்த அனுபவம் இருக்க வேண்டும். அது எவ்வளோ சொல்கிறான் பாருங்க பாரதி. நான் வழக்கம் போல நிறைய நேரம் கிடையாது பாரதிக்கு, நிறைய இடம் கிடையாது. ரெண்டே ரெண்டு சொற்கள்ல சொல்லி ஆகணும். ஆத்திசூடி acham thavir என்று சொன்னான். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும், வள்ளுவன்.
தீ கூட பண்ணலாம் மேலே, அப்புறம் அதாவது இந்த மருந்து போட்டு தீ வைக்கலாம். தீயினும் மஞ்சள் தீயை விட தீனா அணைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். தீயை வை, தீ இது பண்ணுறான் பாரு, காத்தை அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான் சைடில், இன்னைக்கு வரேன் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்தை சொன்னோன்னா, திருடர்கள் நம்மெல்லாம் தூங்குற நேரத்தில் அவன் முழிச்சுட்டு இருப்பான். அது இன்னொரு குறிப்பு என்னென்னா, நல்லவைகள் உறங்கிவிட்டால் தீயவைகள் எழுந்துவிடும். எனவே ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஆகவே சொல்கிறான், acham thavir, அச்சம் வைத்துக்கொள்ள. பாரதி எப்பவுமே ஒரு பண்டார பாட்டு எழுதுறான். பண்டார பாட்டுன்னு ஏன் சொன்னோன்னா, பண்டார பாட்டுடைய யாப்பது அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும். எல்லாருக்கும் அது தெரியும். உச்சி மீது வானிடிந்து, மேலே கொஞ்சம் லோ லெவலில் வந்து அந்த ஏரோப்ளேன் பறந்தா கிருகிருன்னு சத்தம் கேட்கும் சில நேரங்களில். இந்த ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் போகும்போது அப்பயே நடுங்கி போயிடுவோம் அனுபவிச்சுனுக்கு. என்ன சொல்லலாம், உச்சி மீது வானிடிந்து. பாரதி அப்படி பாடினாருன்னு கேட்டால் அதுக்கு முன்னாலே பாடியிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஆன்மீகத்தினுடைய ஒரு முக்கியமான செய்தியே அஞ்சாமல் இருக்க வேண்டும். ஏன்னா உன்னை காப்பாற்றுவதற்கு ஒரு ஆண்டவன் இருக்கிறான். அது ஆன்மீக நிலை. யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம். அப்பர் சுவாமிகள் பாடுறார், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். யமனையே நம்ம கவலைப்படுறதில்ல. பாரதியும் அப்படித்தான் நினைச்சான். காலா, அதாவது இவன் வந்து யமனை பற்றி கவலைப்படல, யமனை எட்டி உதைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இவன் போய் யமன்கிட்ட போய் அந்த இடத்துக்கு போய், யம அதுக்கு பேர் என்னது, யமன் இருக்கிற இடம், அங்கே போகிறது. அங்கே யாரும் போக விரும்ப மாட்டான். ஆனால் உதைக்கணும்னு அங்கே போய் உதைக்கணும். ஆனால் அங்கே போக விரும்பாத பாரதி என்ன சொல்கிறான், காலா இங்கே வா, என் காலருகே வா, சற்றே உன்னை மிதிக்கிறேன், பக்கத்தில் உடனே உதைக்கிறேங்கிறான். அப்போது அச்சமற்ற தன்மை என்பதில் பாரதி ரொம்ப குறிப்பாக இருக்கிறான். பாதகம் செய்வதரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா என்றெல்லாம் பாடுவான் பாரதி. ஆகவே அச்சத்தை வேட்கதனை கொன்றுவிட்டால் அப்போது சாவுவங்கே அழிந்து போடும். அதுக்கு இன்னொரு நுட்பமான செய்தி என்னன்னா, அச்சம் என்பது இருக்கிறதே, அந்த அச்சம் தேவை. அதான் acham thavir என்று சொன்னான். அச்சம் வருண்டா உனக்கு இருக்கும். அதாவது பயாலாஜிக்கலாக பார்த்தோம்னா இந்த உயிரில் வந்து இது இந்த என்ன சொல்றது, இந்த ஒரிஜினல் பிராண்ட் மேடுமாங்களே, அது மாதிரி ஆண்டவன் நம்மை படைத்து அனுப்பும் போதே நம்ம மனசுல ஒரு பயத்தை வச்சு தான் பண்ணுறான். ஏன் அப்படின்னா, இந்த பயம் என்பது ஒரு கார் இருக்குது, அந்த காரில் வந்து பிரேக் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நம்ம மனசில் ஒரு பயம். பயாலாஜிக்கலாக இது நிறைய மெடிக்கல் சயின்ஸில் இதை பற்றி பேசுவார்கள். உள்ள அட்ரினலின் என்ற ஒரு ஹார்மோன் இருக்கிறது, இது சுரக்கும் அது. ஏன்னா இந்த பயம் உங்களை காப்பாற்றும். எங்கேயா வேகமாக போகணும், நமக்கு மனசுலேயே ஒரு இது இருக்கும், மனசில் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் என்பது உன்னை காப்பாற்றுவதற்காக இயற்கையே கொடுத்தது.
ஆனால் இந்த அச்சத்தை பற்றியே நினச்சுன்னு உட்காந்துருந்தா எந்த வேலையும் ஆகாது. மிருகங்களுக்கும் அச்சம் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் விலங்குகள், ஒரு புலியோ சிங்கமோ வந்தால் இப்படி திரும்பி பார்த்தா மான் ஓடும். நான் வந்து உன்னை அடிக்க போகிறேன், சாப்பிட போகிறேன், இதை சொல்கிறதா ஆட்டோமேட்டிக். அதாவது வந்து இன்டர்பிரே என்று சொல்வார்கள். அதாவது ஒன்று வேட்டையாடப்படும் மிருகம், வேட்டையாடும் மிருகம், the hunter and the hunted, அது மாறி மாறி வரும்போது இயற்கையிலே பயம் இருக்கிறது. அது மாதிரி மனித குலத்துக்கு சில பயங்கள் அடிப்படையாக இருக்கின்றன. அதை நம்ம மதிக்க வேண்டும். அது உயிரோடு ஒன்றி இருக்கிறது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறான், பாம்பு பக்கத்தில் வந்தால் எனக்கு ஒன்றும் தைரியமாக இருக்கேன், நான் வந்து பயம் கிடையாது, கூட கையை கூட்டக்கூடாது. கரெக்டு, அது நியாயம். அதுக்கு அச்சப்பட வேண்டும். பாம்பு பக்கத்தில் வந்தால் அச்சப்பட்டு நகர வேண்டும். அது மாதிரி மாடு எதுக்கு ஓடி வந்தால் நகரணும். ஆனால் இந்த பாம்பு என்று சொன்னாலே சில பேர் பயப்படுறான். ஐயோ பாம்பா, பாம்பு வந்துடுத்தோன்னு நினைக்கிறான். இது மாதிரி வந்து அச்சம் என்பது மனதிலே இருக்கக்கூடிய அச்சத்தை நீக்க வேண்டும் என்பதுதான் பாரதி. It's more psychological. எடுத்த உடனே சொல்கிறான் பாருங்க, acham thavir. அதோட இன்னும் முக்கியமான செய்தி நான் சொல்ல வருவது என்னென்னா, சில பேர் கேட்டார், என்ன சார் இது வந்து புதிய ஆத்திசூடி, இது வந்து ஆண்களுக்கா பெண்களுக்கா என்று கேட்டார்கள். கேட்டபோது நான் சொன்னேன், இதில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. ஏன்னா ஒருத்தர் கேட்டார், சார் பெண்களுக்கு சொல்லியிருக்க அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, அது வேற விஷயம். அச்சமும் நானும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம் என்று பாரதி பாடுகிறான். ஆகவே அச்சம் இன்னும் கேட்டால் acham thavir என்று முக்கியமாக சொன்ன பெண்களுக்கு சொல்லியிருக்கிறான் என்றே ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா பாரதியினுடைய எண்ணம் பூரா இந்த நாட்டிலே அச்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று, இந்த நாட்டிலே அச்சம் உனக்கு அழகை கொடுக்கிறது என்று சொன்னவர்கள் இந்த நாட்டிலே பெண்களை நோக்கி சொன்னார்களே, அதை நிறுத்த வேண்டும் பார்த்தான். ஆகவே acham thavir என்றதிலே நிறைய பொருள் இருக்கிறது. அச்சத்திலே எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவாக இருக்க முடியாது, பயந்துட்டே இருக்கான். அப்போ பாரதி சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி முதல்ல ஏன் சொல்றான் அப்படின்னா, இந்த நூலை படிப்பதற்கு அச்சப்படாது, நிறைய புதிய செய்தி நான் சொல்ல போறேன், இதுக்கு பயப்படாத, முதல்ல அந்த பயத்தை நீக்கு ஃபர்ஸ்ட். அதாவது உள்ளுக்குள்ள வரும்போது செருப்பை கைட்டு வச்சுட்டு வா, இல்லை மாதிரிலாம் சொல்கிறோமே, சில பேசிக் திங் இருக்குது. அது மாதிரி வந்து எடுத்த உடனே சொல்கிறான் acham thavir. இனிமே நான் சொல்கிறத கேட்கணும்னா உன் மனசில் எந்த விதமான அச்சம் இருக்கிறது. அதில் இன்னொரு ஒரு இடம் சொல்கிறான் பின்னாடி ஒரு இடத்துல, ஆன்ம ஒளிக்கடல் மூழ்கி திளைப்போர்க்கு அச்சமும் உண்டோடா என்று கேட்கிறான். என்ன ஏற்கனவே சொன்னேன், ஆன்மீக அப்பர் சுவாமிகள் பாடினதை சொன்னேன். ஆகவே ஆன்மீகம் என்ற அந்த நிலையிலே அச்சமில்லாமல் இருப்பது ஒரு வகை. ஆனால் பாரதி இங்கே சொல்லுவது வந்து அச்சத்தை சமுதாயத்திலே நீ பங்கு பெற்று சமுதாயத்தினுடைய குடிமகனாக நடக்கும் பொழுது நீ அச்சத்தை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்ற பொருளில் சொல்கிறான். இது எல்லாருக்கும் பொதுவான செய்தி. அச்சத்தை தவிர்த்துவிட்டு இனி அடுத்த வாரம் என்ன சொல்கிறான் என்று கேட்கலாம். நன்றி, வணக்கம்.